பட ட்ரயிலருக்கு வந்தால் இத்தனை காடு வெட்டிக்கு இருக்கிறது இங்க தான் நான் ஆக்சுவலாக குரு அண்ணனோட ரசிகர் இப்போ இவங்க எல்லாம் இந்த மாதிரி வேகமாக எடுக்கிறாங்களா அந்த டைம்ல நம்ம வந்த டைம்ல அவ்வளோ வேகமாகலாம் எடுத்துக்கூடாது கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டாங்க ஒரு ரொம்ப எமோஷனாலும் எடுக்க முடியாது கிட்டத்தட்ட இதே கதை தான் சின்ன கவுண்ட் அதை எடுத்து நான் பட்ட பாடு இன்றைக்கி வந்து எனக்கு வச்சு செய்கிறாங்க இந்த ட்ரெண்ட் ஆரம்பிச்சு விட்டதே நான் தாண்டி நீங்க எல்லாருமே நம்மளை திட்ட ஆரம்பிக்கலன்னா அடங்க முடியாது அடங்க மாட்டாங்க என்ன சொல்றீங்க அதுலேயும் காதலுக்காக சின்ன கவுண்டர் பள்ளி இந்த சின்ன கவுண்டர் படமே பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த காதல் கொச்சப்படுத்துகிற காதலை மாறும்போது அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக தானே பழிய சோம்பார் அதுதான் சின்ன கவுண்டர் இதெல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்க நானும் கோர்ஸ் இந்த படம் தம்பி சோலை ஆறுமுக பேரை பாருங்க சோலைன்னு வச்ச சோலை என்பதில் வேற காடு வேற கிடையாது ரெண்டு ஒன்று தான் காட்டுக்கும் சோலைன்னு பேர் ஏன்னா சோலைன்றது என்றது ஒரு ஆர்கனைஸ்டான செடிகள் இருக்கிற இடம் அதே அன்ஆர்கனைஸ்டா மரங்கள் இருந்ததுன்னா அதுக்கு பேர் காது இல்லையா ஆறு முகம் எதுக்கு பேர் வச்சிருக்காரு இப்பதான் புரியுது ஆறு பேர்த்த புடிச்சு பேர் தயார் பண்ணியிருக்க அது உன் பேர் புள்ளியே இருக்குதுவா அதுதான் உனக்கு உறுதுணையா இருந்து ஆறு ப்ரொடியூசர்களை ஒண்ணு சேர்த்திருக்கா அப்படின்னா பயிர் எவ்வளவு திறமை ஆறு முகமே அப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம வேற சொல்லு போதே எனக்கு தெரியுது இவர் எனக்கு கொள்ளு பேர ஏன்னா பேரரசுக்கு பேரன் எனக்கு வந்து தரணி அசிஸ்டன்ட் தரணிக்கு பேரரசு அசிஸ்டன்ட் பேரரசுக்கு படவா நந்து அசிஸ்டன்ட் அவருக்கு ஒரு அசிஸ்டன்டான கொடுக்குறியாரு கொள்ளு பேருக்கு ஒரு கைத்தட்டு ஸோ ஒரு உணர்வு பூர்வமான திரைப்படத்தை நேற்று என்னை வந்து போகணும் போதே இந்த பையனையாக இந்த படத்தை எடுத்துருக்குறேன் பாவமாக இருக்கிறான் நீங்கள் இந்த டைட்டில் வச்சுருந்தாலும் என்னதான் நான் ஃபஸ்ட்டு நேற்று பார்த்தேன் தம்பி அவ்வளவு பண்போட பொறுமையாக அடக்கமாக இந்த அடக்கம் உனக்கு மிகப்பெரிய வெற்றி நம்ம ஒரு படம் பண்ணிப்போய் நீ என்ன ஆட்டம் ஆடுறான்னு தெரியுமா சொல்ல டைரக்டருக்கு ஒரு ஹிட்டை கொடுத்துட்டு ஒரு ஹீரோ என்ன ஆட்டம் ஆடுறா தெரியுமா பல நாள் சாப்பிடாம நம்ம பண்ணும் போதெல்லாம் ஒரு தூரத்தில் போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு மறந்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க நம்ம அங்கிருந்து வருவோம் நடந்தே வருவோம் மிட் இவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்களை நம்ம சுமந்து ஒரு படத்தை இயக்குவாங்க நம்ம கஷ்டங்கள் வழிகளை கடந்து வெற்றியாளராக வரும்போதுதான் அடுத்தவங்களை மதிக்கிற பண்பு நம்மளுக்கு வராங்க ஸோ அடுத்தவங்களுக்கு முன்னை பாராட்டுறது எத்தனை நாள் எனக்கு ஒருத்தர் சும்மா பேச்சுக்காங்கல்ல பாராட்டலை மனப்பூர்வமாக இதயபூர்வமாக உன்னோடைய உடைப்பை பாராட்டுறாங்கன்னா நிச்சயமா இந்த படம் உனக்கு வெற்றி இல்லை ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு இதயபூர்வமாக ஒரு இயக்குநரை பாராட்டுறதை பார்த்துருக்கு அதுக்காக தான் நானும் பொறுமையாக உட்காந்து யார் யார் என்ன பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க நீ ஊர பேசுகிறாங்கப்பா நீ ஜாக்கிரதையா இனிமேல் நாலு ஆள் கூட தான் போகணும் எல்லாம் வருவீங்களா சிக்கல் வந்துடக்கூடாது பாரு பேர் ஒருத்தர் மிரட்டிட்டு போகிறாரு இந்த படத்துக்கு பின்னாடி நீ வந்து ரொம்ப அப்படின்றாரு டைரக்டரு என்னமோ இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையே பிரச்சனை கூடாது பிரச்சனையை தீக்கிற விஷயத்தான் காடுவட்டியா பண்ணுவோம் ஆனால் ஒரு சின்ன தோம்பலில் விஜயகாந்த் வந்து ஒரு வேகமான விஜயனாத சாஃப்டா ஹேண்டில் பண்ண வச்சோம் இங்கே இந்த வேகத்தை வேகத்தாலேயே நீ ஹேண்டில் பண்ண வைச்சீங்க மாப்பிள்ளை இருக்கானே அப்படின்னு சொல்றேன் சாதாரணமான மிகப்பெரிய நடிகர் மிகப்பெரிய நடிகர் ரிசித்திரன் ஒரு படம் பார்த்தேன் நீங்கள் அதை பார்த்துட்டு உள்ள வழியே அந்த படத்தை ஒரு முறை பாருங்கள் எக்ஸ்ட்ராடனரி பர்ஃபார்மன்ஸ் இப்போலாம் நடிப்பு திறமை அதுக்கு அப்படியே மா மாறி இது படிக்கிற பாரு பயமா ஒரு ரத்தின ஒன்பது ரத்தினே உள்ள

சாதிக்கு வந்து ஒரு நம்ம ரொம்ப எமோஷ்னலாக இருக்கக்கூடாது பாட்டில் தான் எமோஷனல் இருக்கு நீங்கள் எமோஷனலாக இருந்தால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம் அதெல்லாம் பெருமையான விஷயம் இல்லை சண்டை போடலைன்னா நல்ல விஷயம் வராது சண்டை போட்டாதனால தான் காடு வெட்டியே உருவானது நீ சண்டை போட்டதுனால ஒரு மிக சிறந்த பாடலாம் கொடுக்க முடியுது அப்போ அதில் வந்து சண்டை இல்லாமல் வந்து ஸ்ரீகாதி தேவ வந்து அதை பெருமையாக பாருங்க இன்னொரு உதவ ஒரு இசையம்பாளர் இன்னொரு இசையம்பாளரை புகழ்றது தான் நான் பார்த்தேன் தான் பெருசுன்னு நினைச்சேன் நம்ம மனசு ரொம்ப ரொம்ப பெருசு இதயபூர்வமா யாருமே நான் எந்த வாய்ப்பு கொடுக்கல நானும் ஒர்க் ஆஃபீஸ்ல ட்ரை பண்ணுவோம் ஆனால் அவ்வளவு அன்பு பாசம் அண்ணன் அண்ணன் புலன்மாவோட ஏதாவது மனசுக்குள்ள வச்சு வெளியொன்று பேசுகிற குணும் தம்பிக்கிட்டே கிடையாது உண்மையிலுமே அவர் எங்கேயோ இருந்திருக்க வேண்டியது இன்னைக்கு நடிகர் விஜய்க்கு அவர் பெரிய ஒரு ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க ஏன்னா இவர் பேரரசும் விஜயும் சேர்ந்து பண்ண படங்கள் தான் மிகப்பெரிய வெற்றி விஜய் திருப்பி அந்த கூட்டணி சேரணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம் வேற ஒன்று இல்லை இது வந்து பேரரசுக்காகவும் உங்களுக்காக சொல்றோம் இங்கே அந்த திருப்பாச்சியும் சிவகாசியும் விஜய் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன ஒரு படம் ரெண்டு படங்கள் இந்த ரெண்டையும் பண்ணது இவங்க விஜயோட நூத்தி ஐம்பதோ விஜய் இந்த நூத்தி நாற்பத்தி ஏழோ நூற்றி நாற்பத்தி எட்டோ உங்கள் பேரில் வரவேண்டாமா இது எப்படி மிஸ் பண்றாங்க நடிகர்கள் தப்பு இல்லையா நம்மளை வளர்த்து மிகப்பெரிய அளவுக்கு தூக்கி விட்ட ஒரு இயக்குநரையும் ஒரு இசையம்பாளரும் சேர்ந்து கூட்டு தான் நம்ம தமிழர் பண்பாடு சொல்றது நடிகர் சில டைம்ல பண்பாடுகளை மறந்து விட்டால் அதை நம்மளுக்கு திருப்பி அடிக்கும் மேலையில் பார்த்தப்ப எனக்கு சூப்பர் படம் கொடுத்தாரு இப்போ நீ அவருக்கு என்ன தான் முக்கியம் இது எல்லாத்துக்கும் சொல்றேன் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற பின் தன் வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்களை மறந்து விடுவது சினிமாவில் அது வாடிக்கையாகிவிட்டது இதை மறுசீராய்வு செய்ய வேண்டும் ஒரு இசைக்கலைஞர் எப்பவுமே இசைக்கலைஞனாக தான் இருக்காங்க அவன் மாடல் இசைக்கலைஞனோ அல்லது பழைய இசைக்கலைஞனோவோ மாறாது ஏன்னா இசைக்கலைஞன் டே டுடே அவங்க கதிர்கிட்டே இருக்காங்க ஒரு இயக்குனர் டே டுடே அடுத்தது என்ன பண்ணணும்னு சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறான் ஒரு கதாசிரியர் டே டு டே அடுத்த கட்டத்தில் ஒரு கதையை எப்படி வித்தியாசமாக சொல்கிறதுன்னு நினைக்கிறாங்க ஒரு நடிகன் நம்ம அடுத்த படங்களில் எப்படி நம்ம இதுவரையில் நடிக்காத ஒரு நடிப்பை காட்டுறதுன்னு தென்படுறோம் ஸோ இதில் ஒரு சாராறு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு மற்ற ஏணிகளை எல்லாம் தள்ளிவிட்டு செல்வது இது நியாயம் இல்லை என்பது எனது கருத்து இதை பதிவு செய்துவிட்டு இந்த காடு வெட்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமைய வேண்டும் அந்த ஆறு முகங்களும் அந்த ஆறு முகங்கள் எத்தனை முகம் இங்கே இருக்கு ஆறு பேர் நில்லுங்க வாங்க சார் நான் பாக்குற ஆறு பேருக்கு